மேலே அவன் பேரை போட்டான். கீழே myv3ads உறுப்பினர்களுக்கு பகிரங்க அறிவிப்பு, பகிரங்க அறிவிப்பு. myv3 ஆட்ஸில் செயல்படும் சிஎம் உறுப்பினரா நீங்கள்? Question mark. myv3 ads நிறுவனத்திற்கு எதிரான எங்களது போராட்டத்தில் எங்களுடன் கைகோர்த்து செயல்பட myv3 ads உறுப்பினர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க உள்ளோம். சரி, முழு விருப்பம் உள்ள நபர்கள் வரவேற்கப்படுகின்றனர். எங்களை நம்பி எங்களுடன் இணையும் உங்களுக்கு நீங்கள் myv3 ஆட்ஸில் இழந்த முழு தொகையும் 6.7% வட்டி விகித அடிப்படையில் நாங்களே தருகின்றோம். இங்கே தான் ஏன் பார்க்கணும். அது ஒரு ரெண்டு விஷயம் மக்களே. இந்த இமேஜை myv3 ஆட்ஸில் இருக்கிறவங்க இந்த போஸ்டர் ரெடி பண்ணியிருக்க முடியாது, இது வாய்ப்பு இல்லை. ஏன்னால் அவங்களுக்கு இது பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்போது ஒன்று, இந்த அசோக்ஸ்ரீநிதி அப்படிங்கிற பயலே இந்த போஸ்டரை உருவாக்கி அவனுடைய சோஷியல் மீடியாவில் போட்டால் மாட்டிப்போன்றதுனால மறைமுகமாக சப்ஸ்கிரைப் பண்ண விட்டுருக்கிறானா அப்படிங்கிற விஷயத்தை அரசு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லை இவனை சார்ந்தவர்களே பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டாக அவனுடைய ஃபோட்டோ அவனுடைய விஷயம் எல்லாத்தையும் ஒரிஜினல் இமேஜ் ஒரிஜினல் பிக்சர்ஸே பண்ணியிருக்காங்க அப்படின்னால் அப்போ இதனை அவன்தான் செய்திருக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நோட் பண்ண வேண்டும் மக்களை. அப்படி இது இந்த விஷயத்தை பார்ப்போம். அந்த பணத்தை 6.7% வட்டியோடு நாங்கள் திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு போட்டிருக்கிறேன்னா இந்த வட்டி காசை கொடுக்கறதுக்கு உனக்கு ஏது போல காசு, உனக்கு எங்கேருந்து காசு வருது? அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது இந்த வார்த்தையை ஆசை காமிக்க போட்டிருக்கிறான் அந்த பையன் அப்படின்னா, இப்போ இது போடப்பட்டிருக்கிறதுனால் அப்போ எந்த கம்பெனிக்கிட்டேருந்து இந்த கம்பெனியை முடக்கிறதுக்கு நீ இவ்வளவு வேலை பார்க்கறதுக்காக இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு போஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிற அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது. இந்த காசு எங்கேருந்து வந்துச்சு? 6.7% வட்டி. எஃப்டிக்கு அவ்வளோ தர மாட்டாங்கடா. ஒரு பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் கூட அவ்வளோ தர மாட்டாங்க. இவ்வளோ பெரிய வட்டி விகிதம் உனக்கு கொடுக்கறதுக்கு ஏது உனக்கு காசு? என்ன உழைக்கிற நீ? இல்லை பாமக என்ன உழைக்குது? பாமக கட்சிக்கு அவ்வளோ காசு எங்கேருந்து வருது? அப்படி இந்த காசை நீங்கள் தர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ இந்த காசை உங்களுக்கு யாரு கொடுக்குறா? இவ்வளவு கேள்வி அடுக்க வேண்டியதாக இருக்கு மக்களே. இதை கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றது ரெண்டாம் பட்ச விஷயம். ஆனால் முதல் விஷயம், இப்படி ஒரு போஸ்டரை உருவாக்கியதன் பின்னணி என்ன? எதுக்கு இப்படி ஒரு உருவாக்கணும்? என்ன காரணம்? இந்த காசை எப்படி நீ கொடுப்ப? பாமகவுடைய வெள்ளை அறிக்கை என்ன? இது அன்புமணி வெள்ளை அறிக்கை என்ன? என்ன பண்ணுற அன்புமணி என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? இப்படி ஒரு விஷயத்தை, ஏன்னா இங்கே பாருங்க, ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாம்பழத்தை போட்டு வச்சிருக்கிறான், மாம்பழ வியாபாரம் போட்டு வச்சிருக்கிறான். இப்போ மாம்பழ வியாபாரம் தெரியல எனக்கு, மாம்பழத்தை அங்கே போட்டு வச்சிருக்கான். இப்போ மாம்பழத்தை போட்டிருக்கான்னா it indicates that he from பிஎம்கேன்னு தெரியுது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு பிஎம்கே உனக்கு காசு கொடுதான்ற கேள்வி இருக்குது. எல்லாத்துக்கும் பாருங்களேன், நானும் வழக்கு போடுவேன், பாமகவும் வழக்கு போடுன்பான். இதெல்லாம் இப்போ உட்காந்து யோசிச்சு பார்க்குறப்ப தெரியுது மக்களே, நாம் முந்தா நேற்று சொன்ன விஷயத்தில் ரொம்ப தெளிவான விஷயமா இருக்கிறது. அப்போது பாமக ஒரு நிறுவனத்தை முடக்குவது ரொம்ப சாதாரணமாக பண்ணிட்டு போயிடுவாங்க அவங்கன்றாங்க. அவங்களோட பேக் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா எல்லாத்துக்கும் அது வந்து ஊர்ஜினப்படுத்தும் விதம் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றது. அப்போது இந்த கம்பெனியை முடக்கிறதுக்கு நீ இவ்வளவு பாடுபடுற, நீ ஒருத்தன் தனியாக இவ்வளோ விஷயத்தை பண்ணுற அப்படின்னா ஓகே, ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் நீ பாமகவும் சேர்ந்து வழக்கு போடும், பாமகவும் சேர்ந்து கூட்டின இருக்கும், என் அண்ணன் அன்புமணி கூட இருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நீ அன்புமணியை வந்து டேக் பண்ணுற, அன்புமணியை நீ வந்து கூட சேர்த்துக்கிற அப்படின்னால் அப்போ இந்த விஷயத்தை உனக்கு சொன்ன குருநாதர் அன்புமணியா? அப்போ அன்புமணிக்கு இது என்ன அசைன்மெண்ட்டு அப்படிங்கிறது இப்போ இதை பார்க்கும்பொழுது இன்னும் அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு மக்களே. அப்போது யாருக்கோ எவனுக்கோ ஒரு ஆயுர்வேதிக் கம்பெனி உருவாயிட்டு இருக்கு, வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, இதை முடக்கணும், இதை முடக்கல்னா அவங்களுடைய அலோபதி மெடிசன்ஸ் பாதிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறதுனால இவங்க ஏதாவது பணம் கொடுத்து பண்ண வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு பேரால ரொம்ப அப்பட்டமாக அசிங்கமாக வெளியாயிட்டு இருக்கு. இதை விட ஒருத்தன் படுக்கவே முடியாது மக்களே. இதை விட ஒருத்தவன் சாஷ்டாங்கமாக படுத்து கெஞ்சவே முடியாதுன்னு சொல்லலாம். இதுக்கு மேலே நான் கேட்குற மக்களே, வன்னியர் சமூகத்தை சேர்ந்த 25 குடும்பங்கள் போராட்டம் பண்ணுற சமயத்தில் துப்பாக்கியால் சுட்டு செத்தாங்க. அந்த 25 குடும்பத்துக்கு இதுவரையில் பாமக ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே. அதாவது உங்களுக்கு CN Ramamurthy சொல்கிறாரு, 25 குடும்பத்தை சேர்ந்தவங்களும் போய்ட்டு ஏதாவது பண்ணுங்கயான்னு கேட்டப்போ ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அமுச்சு விட்டாங்கன்றார் அவர். அவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, மனசு இல்லை, பண்ணவும் மாட்டீங்க. ஆனால் ஒரு கம்பெனியை முடக்கிறதுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு 6.7% வட்டி குத்துறவங்களை கூப்பிட்றண்டா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்டை உருவாக்கி போடுறீங்க அப்படின்னால் இது எந்த அளவுக்கு கீழ்த்தரம், இவங்கெல்லாம் மக்களுக்கான கட்சியா அப்படிங்கிற எனக்கு தெரியல மக்களே.